சோ இங்க ரெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு சாரி முப்பத்தி அஞ்சு அதுலயும் ஆஹ் கிருஷ்ணர் சொல்றாரு, நீ பயந்து போர்க்களத்தை விட்டு ஓடுனா தன்னோட எண்ணம் நோக்கம் என்ன அர்ஜுனனோடது அப்படிங்கிறது வந்து அர்ஜுனனோட நோக்கம் எண்ணம் என்னங்கிறது கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். அர்ஜுனன் வந்து தன்னோட உயிருக்கு பயந்து ஓட கிடையாது, தனக்கு ஏதாவது ஆயிருமோ சேதாரம் ஆயிருமோ அப்படிங்கறக்கும் ஓட கிடையாது. தனக்கு என்னானாலும் பரவாயில்ல, ராஜ்யம் வந்தாலும் பரவாயில்ல, மூலோகம் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு எதிரியான சைட்ல நான் கொல்லாட்டியும் என்ன கொல்றதுக்கு தயாரா இருக்கிற அந்த எதிரணியில இருக்கிற அவங்க எல்லாருமே என்னோட சொந்த பந்தங்கள், என்னோட ரத்த சொந்தம், இல்ல என்னோட ஆச்சாரியார்கள். இவ்வளோ பேரை வந்து நான் கொன்னு, ஏன்னா அர்ஜுனனுக்கு தெரியும், பெரிய மாவீரன் அர்ஜுனன் தெரியும். அர்ஜுனன் பாண்டவர்கள் மத்த பாண்டவர்கள் எல்லாம் இறங்குனாங்க, கிருஷ்ணரோட ஆலோசனையில இறங்குறாங்க அப்படின்னாலே வெற்றி கண்டிப்பா அர்ஜுனனுக்கு கிடைக்க போகுது. கிருஷ்ணர் இருக்கிற இடம், நாராயண இருக்கிற இடம், லக்ஷ்மி இருக்காங்க. நம்ம லக்ஷ்மியை மட்டும் வா வான்னு கூப்பிட்டு வீட்டுல வச்சுக்கிட்டோம்னா நாராயணன் அங்க இருக்க மாட்டாங்க. நாராயணனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டோம்னா லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. கணவன் இருக்கிற இடத்துலதான் மனைவி இருப்பாங்க. வேத காலத்துல அப்படிதான், இந்த கலியுகத்துல எல்லாமே உல்டா, அதை விட்டுறலாம். பட் கணவன் இருக்கிற இடத்துல மனைவி இருப்பாங்க. பகவான் கிருஷ்ணர் நாராயணனோட இதயத்துல ஸ்ரீ மகாலட்சுமி குடியிருக்காங்க எப்பவுமே, இல்லையா? அப்ப அந்த மகாலட்சுமி இருக்கிற மகாலட்சுமி மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. ஆனா சஞ்சலம் சஞ்சலா மகாலட்சுமி வந்து ரெஸ்ட்லெஸ்ஸா தான் இருப்பாங்களாம், ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்களாம். பணம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கும், அடுத்த நாள் இன்னொருத்தவங்க கிட்ட போகும். அது இது லக்ஷ்மி அந்த மாதிரிதான். ஆனா பகவானை நம்ம வழிபடும் போது, நாராயணனை வழிபடும் போது லக்ஷ்மி ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறாங்க. கணவனை கும்பிடுறாங்களே, இவங்களை நம்ம கண்டிப்பா இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வந்துருவாங்களாம். நமக்கு வந்து மகாலட்சுமியோட கருணை வந்து பக்திக்கு கிடைச்சா போதும். பேரு புகழ் பணம் அதெல்லாம் வந்து அதை நோக்கி நம்ம போக கூடாது பயணம், அது ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். நமக்கு தேவையானது கிருஷ்ணர் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாரு. நமக்கு தேவை பக்தி, நமக்கு தேவை அந்த மன சுத்தி, சுத்தமா இருக்கிறது மனசு. அப்பதான் பகவானுக்கு நாராயணான என்ன நர ஆயன, எல்லா உயிரின ஜீவராசிகளுக்கும் அவர்தான் வந்து சரணாகதி, ஷெல்டர். அவரு அவர்தான் சரண் சாரண்யம். இப்ப அவர்கிட்டதான் நம்ம சரணாகதி அடையிறோம்.
நாரா நாராயண அப்படின்னா நர ஆயன, எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஒரு அயனம், ஒரு இடத்துல ஒதுங்குறோம் அப்படின்னா அது பகவான் தான், அதான் நாராயணா. இப்ப அவரோட இதயத்துல இருக்கிற லக்ஷ்மி நம்மள கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கருணை நமக்கு கிடைச்சிரும், அவங்க கொடுத்துருவாங்க. சோ நம்மளுக்கு சிஇஓவே தெரியும் போது அடுத்தது மேனேஜரு, இவங்க கீழே இருக்கிறவங்க அசிஸ்டன்ட் மேனேஜரு, ஸ்டாஃப், இவங்கெல்லாம் வந்து போய் நம்ம தனியா அவங்கள கிட்ட அவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. முதலாளியே தெரிஞ்சிடும் அவரு இப்படின்னா இவங்க எல்லாம் கேட்டுருவாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம், தேவி தேவர்களை வழிபடுறோம், அது இவங்களுக்கு யாகங்கள் பண்றோம், அவங்கள திருப்திப்படுத்துறோம். அந்த சோம யாகம்னு சொன்னோம் பாத்தீங்களா, சோமா அப்படிங்கிற செடியில ஜூஸ் எடுத்து அஹ் இந்திரனுக்கு, முக்கியமா இந்திரனுக்கு ரொம்ப பிடிக்கும். சோமரசம்னு சொல்லுவாங்க. இந்திரலோகம், அதாவது சொர்க்கலோகம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து சோமரசத்தை வந்து அவங்க பருகுவாங்க. அது எதுக்குன்னா அவங்கள வந்து இன்னும் கொஞ்ச நாள் நீண்ட நாள் வாழ வாழ்றதுக்கு, அந்த புத்துணர்ச்சி, அஹ் சந்தோஷம் அதெல்லாம் தர்றதுக்கு, ஆன்மீகத்திலயும் அதை பங்கு பெறறதுக்கு உபயோகமாகுங்கிறாங்க. ஆனா ஆன்மீகம்ங்கிறது அந்த அளவுக்கு அங்க இருக்காது சொர்க்கலோகத்துல எல்லாம், ரொம்ப கஷ்டம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அவ்வளோ சந்தோஷம் இருந்ததுன்னா நம்ம ஒண்ணும் இல்ல, சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, ஆஹ் வகுப்புக்கு வர முடியாது. ஏன்னா நம்ம அதுல மூழ்கிடுவோம். இன்னைக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அவங்கள நம்ம கவனிக்கணும், அவங்களுக்கு தேவையானது பண்ணணும் அப்படின்னா நம்ம வகுப்புக்கு வர முடியாது. ஒரு நாள் சிரவணம் கிடைக்கல நமக்கு. நம்ம என்ன பண்ணணும், சொந்தக்காரங்களையும் சேர்த்து உட்கார வச்சு அதை கேட்க வைக்கணும். ஆனா நம்ம அவங்க என்னமோ நினைச்சுக்குவாங்க, நம்ம ஏன் அதை போய் பண்ணணும்னு நம்ம விட்டுருவோம். இது எல்லாமே சொந்த இதுதான், விருப்பம்தான் இல்லையா? இந்த யாகம் பண்றதாகட்டும், ஸ்ரவணம் பண்றதாகட்டும், எல்லாமே சொந்த விருப்பம் தான். நம்ம தான் அதை அனலைஸ் பண்ணணும், எது சரி எது தவறு அப்படின்னு அந்த சாஸ்திர சக்ஷுன்னு சொல்லுவோம். அதுபடி நம்ம அதை அனலைஸ் பண்ணி அதுல நம்ம எது கரெக்டோ அந்த வழியில நம்ம போகணும். சோ இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு இதுல, உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். கிருஷ்ணர் வந்து ஏத்தி கொடுக்குறாரு இங்க, இல்ல உண்மையதான் சொல்றாரு. ஏத்தி கொடுக்குறாருன்னா அப்போ அர்ஜுனனுக்கு தெளிவுபடுத்துறாருன்னு சொல்ல வர. இல்லைன்னா அர்ஜுனன் இன்னும் அந்த மயக்கத்துல, அந்த ஆன்மீக அறியாமையில தான் இருப்பா இருப்பாங்க இல்லையா? சோ நீ போயிட்டீன்னா அர்ஜுனா போர்ல இருந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆஹா அர்ஜுனன் ரொம்ப நல்லவன், விட்டு கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா சொல்லுவாங்க. முக்கியமா துரியோதனன் அப்படியா சொல்லுவான், அவனோட எண்ணம் குணம் எல்லாம் சரியில்லை, அவன் அப்படியா சொல்லுவான்? இல்ல, என்ன சொல்லுவான், பயந்து ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது அவமானம் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் இல்ல, கிருஷ்ணருக்கும். அவ்வளோ பெரிய ஆலோசகரான கிருஷ்ணர் கூட இருந்தா இருந்தாரே, அப்படி இருந்தும் அர்ஜுனன் இப்படி ஒரு முட்டாள்தனமா ஓடிட்டான், பயந்தாங்கோலி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோ இங்க போட்டிருக்காங்க பாருங்க, அர்ஜுனனுக்கு தனது தீர்ப்பை தொடர்ந்து வழங்குகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவர் என்று எண்ணாதே, உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்றே எண்ணுவர். இவ்விதமான உன்னை பற்றி அவர்கள் கொண்டிருக்கும் பெருமதிப்பு முற்றிலும் வீணாகிவிடும். இவன் பெரிய மாவீரன் எல்லாத்துக்குமே தெரியும். அவன் போர்ல இருந்து போனா கண்டிப்பா இவன் தியாகம் பண்ணிட்டு போனா நல்லவன்னு சொல்லி யாரும் சர்டிபிகேட் கொடுக்க போறதில்ல. உன் மேல இருக்கிற மதிப்பெல்லாம் போயிரும். நீ உனக்காக செல்பிஷா சுயநலத்தோட தான் பயந்து ஓடிட்ட, உன் உயிருக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பரந்த மனப்பான்மை இருந்திருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமா துரியோதனன் ஆகட்டும் திருதராஷ்டிரன் ஆகட்டும் அந்த கௌரவர்கள் யாருமே இந்த மாதிரி நடந்திருக்க மாட்டாங்க. ஒரு ஆறு அஞ்சு பேர் பாண்டவர்கள்னா அஞ்சு கிராமம் தான் கடைசியில கேட்டாங்க. ஆஹ் அஞ்சு ஒரு ஒரு குண்டூசி போற அளவுக்கும் கூட ஒரு நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு துரியோதனன் சொன்ன அகங்காரத்துல. அகங்காரம், அப்புறம் பேராசை, கோபம், இதெல்லாம் நம்மள வந்து சஞ்சத் சஞ்சாயத்தை காம காம குரோத அபிஜாயத்தை, இதெல்லாம் நம்மளோட கண்களை மறைச்சு, கண்கள்னா என்னது? அறிவு கண்கள், ஞான கண்கள், ஆத்ம ஞானம், இது எல்லாத்தையும் மறைச்சு அறியாமையில தள்ளிரும். கோஸ்வாமிகள்னு நேத்திக்கு பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? யாருக்கு ஞாபகம் இருக்கு? கோதாஸ், கோஸ்வாமி, யாராவது வித்தியாசம் சொல்ல முடியுமா? நம்ம ரெண்டு நாள் தொடர்ந்து இதை படிச்சோம்னு நினைக்கிறேன், பேசணும்னு நினைக்கிறேன். கோதாசர்கள், கோஸ்வாமி. கோனா என்னன்னு பார்த்தோம், மறந்துட்டீங்களா?
கோனா பசு.
கோக்கு அர்த்தம் அஹ் ரெண்டு இருக்கு. சரி, பசு ஒண்ணு, இன்னொன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க.
கோனா புலன்கள்.
ஆஹ்
புலன்களுக்கு வந்து அறிவு இருந்தா
ஆஹா, very good, very good, super. அதுதான், அதேதான் கோதாஸ் கோஸ்வாமின்னு இருக்காங்க இல்லையா? சோ இந்த கோ சுவாமிகள்லாம் எப்படின்னா அவங்க வந்து அவ்வளோ அஹ், புலன் கட்டுப்பாட்டுல இருப்பாங்க. எல்லாரும் மியூட்ல போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, எனக்கு கா பின் மத்தவங்களுக்கு தொந்தரவாக கூடாது.
அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தீரா தீரா தீர ஜனப்பிரியௌ. தீரா அப்படின்னா யாரு வந்து புலன்களை கட்டுப்படுத்துறாங்களோ, அதீர அப்படின்னா யாருனால கட்டுப்படுத்த முடியலையோ. இவங்க ரெண்டுக்குமே பிரியமானவங்க யாரு அப்படின்னா ஜனப்பிரியௌ யாருன்னா இந்த கோஸ்வாமிஸ் தான். அவங்க மூணு விஷயங்களை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்குவாங்க. ஆகார, நித்ர, பய, மூணு மட்டும் இல்ல, ஆஹ் விகார, இது எல்லாத்தையும். அதாவது நித்ர, ஆகார, விகார, இந்த விஷயத்தையெல்லாம் கண்ட்ரோல்ல வச்சுக்குவாங்க முக்கியமா. ஆகாரம்னா என்ன? சும்மா குத் குத்து மதிப்பா சொல்லுங்க, தப்பில்ல. ஆகாரம் நம் தமிழ் அர்த்தம் தான் அதுக்கும். ஆகாரம்
உணவா மாத்தாஜி?
ஆஹ் உணவு. உணவை கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது. கம்மியா சாப்பிடக்கூடாது, அதிகமாவும் சாப்பிடக்கூடாது, அளவா சாப்பிடணும். நம்ம அதிகமா வேலை செய்யறோம்னா அதிகமா சாப்பிடலாம். நம்மளோட உடல் உடல் உழைப்புக்கு தேவையான அளவுக்கு சாப்பிடுறது, அது ஆகாரம் ஆஹ் கண்ட்ரோல்ல வச்சுக்கிறோம்னு அர்த்தம். அடுத்தது நித்ரா. நித்ரானாலும் உங்களுக்கு தெரியும், நித்திரைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது என்னது இது அர்த்தம்?
தூக்கம்.
ஆஹ் தூக்கம். அடுத்தது விகார. விகார உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. இப்ப வந்து மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், நம்ம புலன் இன்பத்துல போறது விகார. இந்த மூணு விஷயங்களையும் ஆகார, நித்ர, ஆகார, விகார, இதை எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது. அப்புறம் பயம்ங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஆகார, நித்ர, பய, ஆஹ் விதுர, இதெல்லாம் இருக்காது. விதுரா இல்ல, சாரி, விகார. மகாபாரதத்துல ஒரு ஸ்லோகம் வரும், ஆகார நித்ர பயம் மைத்துனம் ச அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நாலு விஷயங்கள் வந்து நம்மளும் பண்றோம், மிருகங்களும் பண்ணுது. மிருகங்கள்லாம் மத்த ஜீவராசிகள்னு வச்சுக்கோங்களேன். ஆகார நித்ர பய மைத்துனம் ச, சாப்பிடுறது, தூங்குறது, பயந்துக்கிறது. பயந்துக்கிறதுனா பயம்ங்கிறது இங்க என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்றாங்க, இங்க என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்மள வந்து பாதுகாத்துட்டே இருப்போம். வீடு கட்டினா அதுக்கு செக்யூரிட்டி கேமரா வைக்கிறது, கேட்டு போடுறது, அப்புறம் செக்யூரிட்டி டோர் போடுறது, லாக் போடுறது, எக்ஸ்ட்ரா லாக் போடுறது, இதெல்லாம் வந்து நம்மள எப்பவுமே டிஃபென்ஸ்ல வச்சுக்கிறது. நம்மள யாராவது தாக்க வந்தாங்கன்னா உடனே நம்ம ப்ரொடெக்டிவ் மோடுக்கு போறது, நம்மளை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு. இது வந்து நம்ம மட்டும் பண்ணல, அடுத்த ஜீவராசிகளும் பண்ணுது, மத்த ஜீவராசிகளும் பண்ணுதா. சாப்பிடுறாங்க மத்த ஜீவராசிகளும், தூங்குறாங்க, அவங்கள அவங்கள தற்காத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மைத்துனம் ச அப்படின்னா உறவு, உறவுல இருக்கிறது, குழந்தைய பெத்துக்கிறது.
இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஈட்டிங், மேட்டிங், ஸ்லீப்பிங், டிஃபெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ல சொல்லணும்னா தூ சாப்பிடுறது, தூங்குறது, நம்மளை தற்காத்துக்கிறது, இதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கிறது. இதத்தான் மத்த ஜீவராசிகள் செய்யுது, நம்மளும் செய்யறோம். அப்ப நமக்கு நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா நம்ம ஒரு நிலை அதிகமாவே படியில இருக்கோம், அதிகமான படியில தளத்துல இருக்கோம். மனித வாழ்க்கைங்கிறது கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு படி மேலைன்னு, பல படிகளே மேலைன்னு சொல்லலாம். நம்மளால கே நமக்கு கேட்க தெரியும், என்ன வேணும்னு கேட்க தெரியும், அதை வாங்க தெரியும், அதை எப்படி வாங்கிக்கணும்னு தெரியும். நம்மளுக்கு ஒரு விஷயம் அதிகமா இருக்கு, என்னன்னா புத்தி. அது அதுங்களுக்கு அந்த அளவுக்கு இல்ல. புத்தி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா அதுல வந்து லோவர் லெவல், கொஞ்சம் கீழ் நிலையில இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு தற்காத்து கொள்றதோ இல்ல அந்த குருவிக குஞ்சுகளுக்கு சாப்பாடு கொடுக்குற அந்த திறனோ எல்லாம் ரொம்ப அறிவாதான் பண்ணும். நம்மளை விடவே ரொம்ப தெளிவா இருக்கும். சில விஷயங்கள் நம்மளே பார்க்கலாம். இந்த Discovery channel, national National Geographic channel எல்லாம் பா- பார்த்தோம்னா அதுல இதை எல்லாத்தையும் போட்டுட்டு இருப்பாங்க. அவனுக்கும் வேலையில, அந்த குருவிகளுக்கும் வேலையில, ஆனா இவன் போய் அந்த வேலையை பண்ணிட்டு இருப்பான். பரவாயில்ல, அதனாலதான் நம்மளும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், தப்பில்ல. அப்போ அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நம்மளும் ஆகார நித்ர பயமைத்தனம் ச, அவங்களும் ஆகார நித்ர பயமைத்தனம் சன்னா நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த புத்திய வச்சு நம்ம அடுத்த நிலைய தேடி போகணும். அதுதான் ஆன்மீகம். இல்லைன்னா நமக்கும் பிற ஜீவராசிகளுக்கும் வித்தியாசமே கிடையாது. நம்மளும் பிறக்கிறோம், இறக்குறோம். இந்த இறக்குக்கும் பிறக்கறக்கும் இடையில வந்து இந்த பிறந்து இறந்து, இது இந்த ரெண்டு விஷயத்துக்கும் இடையில இந்த விஷயங்களை பண்றோம். சாப்பிடுறது, தூங்குறது, தற்காத்துக்கிறது, குழந்தை பெத்துக்கிறதுன்னு. இதுக்கு மேல இந்த நாலு விஷயத்துக்கு மேல நம்ம எதுவும் பெருசா செய்யல, எதுவுமே செய்யலப்பா அப்படின்னா ஒண்ணும் இல்ல. அதுகளும் தானம் தர்மம் பண்ணுது. ஒரு சின்ன வீடியோல நான் பார்த்தேன், அந்த கொக்கு வந்து காக்கா வந்து ஒரு மீனை வந்து தண்ணியில தவிக்குது, தண்ணி இல்லாம தவிக்குது. பக்கத்துலதான் குளம். ஆஹ் அந்த குளத்துக்கு பக்கத்துல இன்னொரு குட்டி தண்ணி மாதிரி ஒரு ம், படல் மாதிரி இருக்கு. அது எப்படி சொல்றது, ஆஹ் சின்ன தண்ணி ஊத்து மாதிரி இருக்கு. அதுக்கு பக்கத்துல பெரிய குளம் இருக்கு. இந்த காக்கா என்ன பண்ணுது, அந்த மீனை எடுக்குது. பார்த்தா மீனை சாப்பிட போற மாதிரிதான் இருக்கும். ஆனா அது அது பண்ணல. அது தூக்கி அந்த பக்கத்துல இருக்கிற ஊத்துல போட்டுருச்சு. அது தானம். அதுக்கு உணவா சாப்பிட்டு இருக்கலாம், அது சாப்பிடல, அது போட்டுருச்சு. எனக்கு தெரியாது அந்த காக்காய்க்கு வந்து ஃபிஷ் அலர்ஜியா, சீ ஃபுட் அலர்ஜி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த வீடியோல பார்த்தா அது அப்படி போட்டுருச்சு. அந்த உயிர் அதுக்கு வந்துருச்சு. திருப்பியும் அது துடிச்சிட்டு இருந்த மீன் வந்து ஆஹ் வந்துருச்சு அந்த உயிர். ஆனாலும் இன்னும் துடிக்குது, தண்ணி கொஞ்சமா தான் இருக்கு. அந்த ஊத்துங்கிறது ரொம்ப ஆழமான ஊத்து கிடையாது.
அதுக்கப்புறம் அந்த கொக்கு வருது அங்க பக்கத்துல இருந்து. சரி, கொக்கு வந்து என்ன பண்ணும்? நார்மலா என்ன பண்ணும்? மீனை சாப்பிடும். அது வந்து மீனை எடுக்குது. அப்ப நினைச்சுக்குவோம், ஆஹ் இப்ப இப்பதான் அது உயிர் பிழைச்சதுன்னு நினைச்சோம், இப்ப பார்த்தா கொக்கு வந்து சாப்பிட போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது நடக்கல. அந்த கொக்கு என்ன பண்ணுது, அந்த மீனை தூக்கி பக்கத்துல இருக்கிற பெரிய குளத்துல போட்டு அது ஃபுல் உயிர் கொடுத்துருது அதுக்கு. இப்ப துடிக்கிறது தப்பிச்சு போயிடுச்சு அந்த மீன். அங்க ஒரு தானம் நடக்குது. அங்க நம்ம தான் தானம் தர்மம் பண்ணல, அந்த பறவை கூட்டம் மத்த மிருகங்க கூட்டமும் அதை பண்ணுது. சோ அப்படி பார்த்தா நம்மளும் அவங்களும் ஒண்ணும் பெரிய வித்தியாசமே இல்லையே. அப்ப அந்த வித்தியாசம் என்னன்னா ஆன்மீகம். நம்ம இப்ப மானா பிறந்த பரத மகராஜ் ஆன்மீகம் பண்ணாரு. கஜேந்திரர் யானையா இந்திரத்யும்ன மகாராஜ் வந்து சாபத்தினால யானையா பிறந்து யானையா இருந்து யானையோட உடல்ல இருந்து ஆன்மீகம் பண்ணாரு. நிருகா அப்படிங்கிற அந்த ஒரு பள்ளி, பெரிய பள்ளி, ஜெயண்டா இருக்கும், மகா சைஸ்ல. அவர் அரசரா இருந்து சாபத்தினால, சாபம் இல்ல தண்டனை, நரகத்துக்கு போற நரகம் வாழ்க்கை வாழணும், அதுக்கு பதுவா அவரு பள்ளியா எடுத்து வந்திருப்பாரு உடல் எடுத்து. அவரு பகவான பக்தி பண்ணி கிளம்பிடுவாரு அடுத்த நிலைக்கு. அப்போ அந்த உடல்ல இருந்தாலும் பக்தி பண்ணலாம் தான். ஆனா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எல்லா அனிமல்ஸும் பேர்ட்ஸும் பண்ணாது. கருடர் இருக்காரு, ஜாம்பவான் கரடி இருக்காங்க, அனுமன் இருக்காரு. ஆனா எல்லாமே ஒண்ணு ரெண்டு தான் நம்ம கைவிட்டு தான் எண்ண முடியும். எல்லா மிருகங்களும் இது பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது, பக்தி பண்ணுமான்னு. அவங்களோட பக்தி பூர்வ சுக்ருதி என்னவோ, பக்தி சுக்ருதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க எந்த உடல்ல இருந்தாலும் பக்தி பண்ணுவாங்க. ஆனா மனுஷ உடல்ல இருக்கும்போது வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாவே இருக்கு. நமக்கு சுத்தியும் ஆன்மீகம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பும் ஃபுல்லாவே இருக்கு. ஆனாலும் நம்ம ஆன்மீகம் பண்ணலைன்னா சாஸ்திரம் என்ன சொல்லுது? மகாபாரத்லயே இது வருது. என்ன சொல்லுதுன்னா, நமக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் இல்ல. பக்தி பிரயோஜித்தக சம்பந்த அபிதய பிரயோஜனா. நம்மளோட சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். யாரு கூட இருக்கிற சம்பந்தம்? பகவான் கூட இருக்கிற சம்பந்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அபிதயா, அதை எப்படி அந்த சம்பந்தத்தை வந்து நம்ம அஹ் அடையணும், அந்த பகவானை அடையணும்னா ஒரு ப்ராசஸ் இருக்கும். பக்திங்கிற ஒரு ப்ராசஸ். அதை எப்படி பண்றது? பக்தி பண்ணணும்னு தெரிஞ்சிச்சு, எப்படிப்பா பண்றது? கலியுகத்துல எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சத்தியுகத்துல ஒண்ணு இருக்கு, திரேதா துவாபரன்னு வித்தியாசங்கள் இருக்கு. யாகங்கள் என்னென்ன யாகங்கள் பண்ணணும்னு இருக்கு, மக்கள் எப்படி இருப்பாங்க அதெல்லாமே இருக்கு, என்ன குணங்கள்ல இருப்பாங்க.
கலியுகத்துல சங்கீர்த்தன யாக்யா பண்ணா போதும். சங்கீர்த்தன யாகம் என்ன? என்ன சங்கீர்த்தனம்? நாம சங்கீர்த்தனம். என்ன நாமம்? ஹரிநாம சங்கீர்த்தனம். யாகம், அந்த யாகம் பண்ணா போதும். யாகம்னா என்ன? யாகம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க பாத்தீங்களா, நேரத்தை தியாகம் பண்றதோ இல்ல பொருட்கள் நெய்யே அதுல விடுற அந்த பஞ்சகாவியம் என்னென்ன உள்ள போடுறோமோ பொருட்கள், பழங்கள், பூ என்னென்னலாம் அந்த யாக தீ தீக்குண்டத்துல என்னென்னலாம் போடுறோமோ அதெல்லாம் தியாகம். பணத்தை செலவிடுறோம் அது தியாகம். நேரத்தை செலவிடுறோம் தியாகம். நல்ல தகுதியுள்ள பிராமணர்களை வச்சு அந்த யாகம் பண்றோம். ஆனா கலியுகத்துல தகுதியுள்ள பிராமணர்கள் யாருமே இல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. யஞ்ஞைஹி சங்கீர்த்தன பிராயர் யஜந்திஹி சுமதேசக. சோ என்ன பண்ணுவாங்க புத்திசாலியான மக்கள்? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சங்கீர்த்தன யாகம் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பகவதத்துல. யக்னீக பிராமண, யக்னீக பிராமண அப்படின்னா பிராமணர்கள், தகுதியுள்ள பிராமணர்கள் கிடையாது கலியுகத்துல. அதனால என்ன பண்ணணும்? யாகங்கள், தீ குண்டம், அக்னிஹோத்திரம் அந்த மாதிரி எல்லாம் பண்றது வேஸ்ட். ஏன் வீணான டைம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, பிராமணர்களே தகுதி இல்லாதவங்க, அவங்க சொல்ற மந்திரம் எப்படி பலிக்கும்? நம்ம சொல்றோம்ல அனிமல் சாக்ரிஃபைஸ், அந்த மிருகங்கள் வந்து யாகத்துல வைக்கிறோம். ராஜசூய யாகம், அஸ்வமேத யாகம், சோம யாகம், நிறைய யாகம் இருக்கு. இதுக்கு வந்து நம்ம அனிமல்ஸையும் விலங்குகளையும் வச்சு பண்றோம். பசுக்களை கண்டிப்பா வைக்க மாட்டாங்க, குதிரைகள் அந்த மாதிரி வேற மிருகங்களை தான் வைப்பாங்க. அதுக்கும் மந்திரங்கள் வந்து அந்த பிராமணர்களுக்கு மந்திர சக்தி இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லும் போது அந்த ஆத்மா வந்து கீழ்நிலையில இருக்கிற உடல் இருந்து மேல்நிலைக்கு போறதுக்கு உண்டான சக்தி அந்த மந்திரத்துல இருக்கு. அதை சொல்ற தகுதி அந்த பிராமணர்களுக்கு இருந்துச்சு அந்த வேத காலத்துல. இப்ப இல்ல. இப்ப அவங்களுக்கு மந்திரமே வாயில ஒழுங்கா ப்ரொனவுன்சியேஷன் வராது. இந்த சமஸ்கிருதமே வந்து நமக்கு அந்த உச்சரிப்பு சரியா வரல. நம்ம சொல்லியிருக்கோம்ல அந்த கதை, விருத்தராசுரனோட அஹ் தந்தை வந்து விருத்தராசுரன் பிறக்கறதுக்கு முன்னாடி சித்திரகேது தான் விருத்தராசுரனா சாபத்தினால பிறப்பாரு. ஆனா அவர் பிறக்கறதுக்கு ஒரு காரணம் வேணுமில்ல. அதுக்கு வந்து இந்திரனோட எதிரியான அந்த ஒரு தந்தை வந்து என்ன பண்ணுவாரு, யாகம் பண்ணி தனக்கு ஒரு மகன் வேணும், இந்திரனை கொல்றதுக்கு ஒரு மகன் வேணும்னு மந்திரத்தை உச்சரிக்கும் போது அதுல ஒரு எழுத்து பிழையினால இந்திரத்தினா இந்திரனால கொல்லப்பட கூடிய மகன் வேணும்னு தெரியாம சொல்லிடுவார். அது அர்த்தம் மாறுது பாத்தீங்களா? நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆத்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு சமஸ்கிருதத்திலேயே பல அர்த்தங்கள் இருக்கு. பிரம்மம், பிரம்மா அப்படிங்கறதுக்கும் பல அர்த்தம் இருக்கு. பிரம்மா பிரம்மா லார்ட் பிரம்மாக்கும் அந்த பிரம்மான்னு சொல்லுவோம், நம்மளையும் பிரம்மான்னு சொல்லுவோம், பகவானையும் பிரம்மா பரபிரம்மான்னு சொல்லுவோம். ஆத்மாக்கும் அதே மாதிரிதான்.
ஆத்மாக்கு உடலுக்கும் ஆத்மான்னு சில இடங்கள்ல சொல்லுவோம். ஆக்சுவலா ஆத்மாங்கிறது என்னது? ஜீவாத்மா. அந்த உயிர் தான் ஜீவாத்மா தான் ஆத்மா. ஆனா சில இடங்கள்ல ரொம்ப சில சின்ன இடங்கள்ல தான் வரும். உடலையும் தேகத்தையும் ஆத்மான்னு சொல்றது, அதுக்கப்புறம் பகவானையும் ஆத்மான்னு சொல்றது. அவர் பரமாத்மா. அதனாலதான் நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் வேணும். இல்லைன்னா நம்ம குழப்பிக்குவோம், எது என்ன எந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னு தெரியாது, தப்பா நம்ம புரிஞ்சுக்குவோம். அப்ப மந்திரத்தை சொல்லக்கூடிய தகுதி உள்ள பிராமணர்கள் கலியுகத்துல இல்லாதனால நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணுக்கு அபிதயா ப்ராசஸ் என்னன்னா சிம்பிள். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தினசரி உச்சரிச்சா போதும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுல ஏதாவது சங்கடம் இருக்கா, கஷ்டம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. இதுல நம்ம என்ன தியாகம் பண்றோம் அப்படின்னா அந்த நேரத்தை கொடுக்குறோம், அதுல வந்து நம்ம உச்சரிக்கிறோம், காதால கேக்குறோம், இந்த விஷயங்களை தான் தியாகம் பண்றோம். ஆனா இது உண்மையா தியாகமே கிடையாது, நமக்கு தான் பலன் வருது. நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்ம மனசு சுத்தமாயி நம்ம திருப்பி இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில வராம பகவான் லோகத்துக்கு போறக்குண்டான வாய்ப்பை தகுதி ஏற்படுத்திக்கிறதுக்காக தான், நம்ம சுயநலத்துக்காக தான் நம்ம பண்றோம். அதையினாவது பண்ணுங்க அப்படின்னு தான் பகவான் கேட்டுக்கிறாரு இல்லையா? கீர்த்தன்ய சதாஹரி, சதா கீர்த்தனம் பண்ணுங்க. யார பத்தி? ஹரிய பத்தி. கீர்த்தன்ய சதாஹரி சததம் கீர்த்தயந்தோ மாம் சதா, அது அங்கேயும் அதேதான். நித்தியம் பகவத சேவியம், நித்தியமும் பகவதத்தை பத்தி கேளுங்க, பகவானை பத்தி கேளுங்க, அது அதை சேவையா பண்ணுங்க. நித்தியம் பகவத சேவியம், இதெல்லாமே பகவத்கீதையிலே பகவதிலே திரும்ப திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதனால பெருசா போய் அந்த யாகம் இந்த யாகம் பண்ண அவசியம் இல்ல. பண்றதுன்னா பண்ணலாம், அது அவங்க அவங்களோட விருப்பம். பகவானே சுதந்திரத்தை எல்லாத்துக்கும் கொடுத்திருக்காரு இல்லையா? நம்ம யார் அதை தடுக்கிறதுக்கு? பண்ணுங்க. பட் புத்திசாலி என்ன பண்ணுவாங்க? யக்ஞைஹி சங்கீர்த்தன பிராயிர் யஜந்திஹி சுமதேசக. புத்திசாலி என்ன பண்ணுவாங்க? சங்கீர்த்தன யாகம், சுமதேசக. புத்திசாலிகள், மிக புத்திசாலிகள், மேதா மேதாவின்னு சொல்ற சுமேதாவி, சுமேத அப்படின்னா இன்னும் சிறந்த புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்க? யஜந்தி யக்ஞைஹி, என்ன யக்ஞைஹி? சங்கீர்த்தன யக்ஞம் பண்ணுவாங்க. அது நாம சங்கீர்த்தனம். ஓகேங்களா? சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?